THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அறம் காக்கும் ஆன்மீகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் உங்களுக்கு. அது என்ன அறம் காக்கும் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களிலும் அறத்தை போதிப்பது ஆன்மீகம் மட்டுமே. ஆன்மீகம்ன்றது நீங்கள் துறவரம்னு நினச்சிடக்கூடாது, இறை வழிபாடு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆன்மீகம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எதை பற்றி சொல்றீங்கன்னாக்கா, அடுத்த உயிர்களையும் நம் உயிராக நினைப்பது ஆன்மீகம். யாருக்குமே மன உளைச்சல் கொடுக்காத எண்ணம் உள்ளதுதான் ஆன்மீகம். அதாவது நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்காம மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் ஆன்மீகம். அதுக்கப்புறம் மனிதர்கள் எல்லாருமே சமம்தான், இதில் ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது என்பதை சொல்வதுதான் ஆன்மீகம். இப்படி ஆன்மீகத்தினுடைய அடித்தளமான அனைத்து விஷயங்களையும் நாம் புரிந்து கொண்டோமேயானால் ஆன்மீகம் எப்படி அறம் காக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு மனிதனாகப்பட்டவன் தன் வாழ்க்கையிலே ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அவன் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சொல்வது ஆன்மீகம். இலக்கை நோக்கி பாயும் அம்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆன்மீகத்தின் கூற்று. குறி தவறி விழும் அம்புகளை பற்றி ஆன்மீகம் பேசுவதில்லை. இலக்கை நோக்கி பாயும் அம்புகளாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆன்மீகம் சொல்கிறது. அந்த இலக்கை நோக்கி அந்த அம்பு எப்படி பாயும், பாய வைக்க முடியும் என்பதை இந்த ஆன்மீகம் எப்படி சொல்கிறது என்றால், உழைப்பு என்ற ஒரு கையால் வில்லை எடுக்க வேண்டும், தர்மம் என்ற மறுகையால் நாணை இழுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அம்பு என்ற நீ உன் இலக்கை நோக்கி பாய முடியும். இதைத்தான் ஆன்மீகம் சொல்கிறது.
உழைப்பு மிக முக்கியம். அதே போல் சத்தியம் தவறாமல் நேர்மையாக நடக்கும் தர்மம் மிக முக்கியம். இந்த இரண்டும் உன்னிடத்தில் இருந்துவிட்டால் நீ வாழ்க்கையின் இலக்கை ஈஸியாக அடைந்து விடுவாய் என்பதைத்தான் ஆன்மீகம் சொல்கிறது. உடனே நீங்க ஆன்மீகம் அப்படின்ன உடனே நான் வந்து காவி ட்ரெஸ் போட்டுன்னு தாடியை வளர்த்துக்கின்னு சாமியாரா போயிடத்தான் ஆன்மீகம் அப்படின்னு நினைச்சா அது முழுக்க முழுக்க தவறான கூற்று. அதே போல காலையில எழுந்துச்சு நான் தினம் கோயிலுக்கு போறேன், சர்ச்சுக்கு போறேன், மசூதிக்கு போறேன், அங்க இருக்கிற இறைவனை வணங்குறேன், அந்த வணக்கம் தான் ஆன்மீகம் நினைக்கிறது, அதுவும் தவறு. ஆன்மீகம் இறை வழிபாட்டை ஆதரிக்கின்றது. அதே நேரத்தில் அந்த இறை வழிபாடானது அடுத்தவர்களை துன்புறுத்தும் வகையாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. அதுதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகம் அறம் காக்கும் ஆன்மீகமாக எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் இனி வரும் ஒவ்வொரு பகுதியிலும் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது ஆன்மீகத்தின் தன்மையை பற்றி தெரிந்து கொண்டோம். அதாவது ஆன்மீகம் என்பது வள்ளலார் சொல்படி அனைத்து உயிர்களையும் தன் உயிராக நினைப்பதுதான் ஆன்மீகம். அந்த எண்ணத்தோடு அனைவரும் செயல்படுவோம். ஆன்மீகத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். இந்நிகழ்ச்சியை இதோடு பேசி முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பகுதிகளில் ஆன்மீகத்தினுடைய அனைத்து சிறப்பம்சங்களையும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.